அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இயல்பீறு விதியீறு புணர்ச்சியை பற்றி பார்ப்போம். அதாவது நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வந்து வருமொழி முதல்ல காசா தாப்பா வல்லின எழுத்துக்களில் தொடங்கும் சொற்கள் வந்தால் எவ்வாறு புணர்ச்சி நடக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கக்கூடியது. அது இயல்பீறு, இயல்பாக நிற்கும் சொல்லின் வடிவம்தான் இயல்பீறு என்பதற்கான அர்த்தம். இப்போ நிலைமொழி இறுதியில் ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு, வருமொழி முதல்ல வல்லின எழுத்துக்களில் ஒன்று. இப்போ இந்த உதாரணம் ஒன்று பாருங்கள். திரை கூட்டல் படம். இப்போ திரைங்கிற சொல் நிலைமொழி, அதில் ரை என்பது நிலைமொழியுடைய இறுதி எழுத்து. அதை மேலும் பிரிக்கும்போது இர் ஐ, அப்போ ஐ தான் இறுதி எழுத்து. வருமொழி முதல் பா, பாவை பிரித்தோம்னா இப் ஆ, அப்போ வருமொழி முதல் இப் வல்லின எழுத்து. அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். அதாவது திரை கூட்டல் படம், திரைப்படம். இப்போ அதற்கான விளக்கத்தை பாருங்கள் மேலே. இயல்பாக வேணும் ஒரு விதியினாலேனும் உயிர் ஈராக நிற்கும் சொற்களுக்கு முன் வருமொழியில் க ச த ப என்னும் வல்லின மெய்கள் வரும்போது பெரும்பாலும் மிகுந்து புணரும். அப்போ திரைக்கூட்டல் படம் திரைப்படம் என்று மிகுந்து புணர்கிறது. இதே போல் சில உதாரணங்கள் பாருங்கள். மணி கூட்டல் கழுத்து, மணிக்கழுத்து. வினை கூட்டல் திட்பம், வினை திட்பம். மதி கூட்டல் குடை, மதிக்குடை. தீ கூட்டல் குச்சி, தீக்குச்சி. இதான் இயல்பீறு என்பது. இப்போ விதியீறு அப்படின்னா என்ன? அதாவது ஒரு விதியினால் ஈற்று உயிரோ மெய்யோ நீங்கி மற்றோர் உயிரீராக நிற்பது. ஏதாவது ஒரு விதியினால் அது நீங்கி கடைசி எழுத்தில் நீங்கி மற்றொரு உயிரீராக மாறி நிற்கக்கூடியது என்று. இப்போ ஒன்று அப்படிங்கிறது ஒற்றை என்று நிற்குது. மரம் என்பது மர என்று நிற்குது. இப்போ இதுபோல் ஒன்று இன்னொன்றாக மாறி நிற்கக்கூடியதாக விதியீறு. இப்போ உதாரணத்துக்கு இதையே பார்ப்போம். ஒற்றை கூட்டல் கொம்பு, ஒற்றை கொம்பு, அங்கே இக்கு வருது. மர கூட்டல் பலகை, மரப்பலகை. வட்ட கூட்டல் தொட்டி, வட்டத் தொட்டி. தோட்ட கூட்டல் காரன், தோட்டக்காரன். இப்போ இதற்கான நூற்பா பாருங்கள். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கா சா தாபா மிகும். நன்னூல் 165வது நூற்பா. இதான் இயல்பீறு விதியீறு புணர்ச்சி. நன்றி, வணக்கம்.